சென்னை வர்சஸ் லக்னோ மேட்ச்ல லக்னோ டீம் ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண லக்னோ டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன சிஎஸ்கே டீம் பொறுமையா நிறுத்தி நிதானமா விளையாட ஆரம்பிச்சாங்க. ரகானே, மிச்சல், ஜடேஜா எல்லாரும் அடுத்தடுத்து அவுட் ஆக கேப்டன் ருத்ராஜ் கெய்வாட்டும் சிவம் துபேவும் பார்ட்னர்ஷிப் போட்டு பயங்கரமா அடிச்சாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு செஞ்சுரி போட, சிவம் துபே ஒரு ஆஃப் செஞ்சுரி போட, கடைசி ஒரு பால் மட்டுமே அடிச்ச நம்ம தல தோனி ஒரு ஃபோர் அடிக்க இருபது ஓவர் முடிவுல சிஎஸ்கே டீம் இருநூத்தி பத்து ரன் எடுத்திருந்தாங்க. இருநூத்தி பதினோரு ரன் டார்கெட்டா வச்சு கலைஞரான Lucknow team de Kock duck out ஆக, கே எல் ராகுல் பதினாறு ரன்னுக்கு அவுட் ஆக, மார்க்கஸ் ஸ்டோயினஸும் நிக்கலஸ் பூரனும் பார்ட்னர்ஷிப் போட்டு சிஎஸ்கேவோட பவுலிங்க பதம் பார்த்தாங்க. சிறப்பா விளையாடின marcus stoinis அறுபத்தி மூணு பால்ல நூத்தி இருபத்தி நாலு ரன் அடிக்க லக்னோ டீம் இருபதாவது ஓவர்ல இருநூத்தி பதிமூணு ரன் எடுத்து வின் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே டீம் பேட்டிங் சிறப்பா ஆடிந்தாலும் ஃபீல்டிங்ல நிறைய மிஸ் பண்ணிட்டாங்க. கேட்ச் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு பிடிக்க வேண்டிய கேட்ச் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. சிஎஸ்கே ஓட இந்த தோல்விக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.